அண்ணா, இன்னொரு இடத்துல தங்குறதுக்கு இடம் தேடுறதை விட்டுட்டு அது நம்ம இடம் தான் ப்ரூஃப் பண்ண என்ன வழி இருக்குன்னு யோசிக்கலாம்னு நிலா சொல்ல, அது கரெக்டு தான்ப்பா, ஆனால் அது உடனே நடக்குமா? கோர்ட் விவகாரம், நம்மளோட சொத்துன்னு ப்ரூஃப் பண்ணுற டைம் ஆகும்லன்னு சேரன் சொல்கிறாருங்க. ஏங்கன்னா தாத்தா உங்களுக்கு தான் அந்த வீடு நிஜமாவே சொன்னாரா? ஆமாம்ப்பா சொன்னார். சண்முகம் பெரியப்பாவுக்கும் கஸ்தூரி அத்தைக்கும் ஏற்கனவே தனித்தனியாக சொத்து கொடுத்துட்டாரு. ஆனால் அவங்க ஏன் நம்ம கிட்ட திரும்ப பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தெரியலையேன்னு நிலா சொல்கிறாங்க. தாத்தா அங்கிள் பேரில் உயில் எழுதியிருந்தா அந்த உயிலை வச்சு தான் சொத்து நம்மளதுன்னு நிரூபிக்க முடியும். முதல்ல அந்த உயில் அங்கிள்கிட்ட தான் இருக்கா இல்லை பெரியப்பா அத்தைன்னு அவங்க கிட்ட இருக்கான்னு தெரியலையேன்னு நிலா வருத்தப்படுறாங்க. அண்ணே, அப்பா கீழே தான் இருக்காரு, நான் இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன், நீ கவலைப்படாத. அவர் தெளிவாக யோசிச்சு நமக்கு இந்த வீடு வேணும்னு நினச்சிருந்தா உயிலை பத்திரமா வச்சிருந்திருப்பாரு. இப்படி எல்லாரும் ஹோட்டலுக்கு வர நிலைமை வந்திருக்காதுன்னு சோழன் புலம்ப, ஏதாவது ஒன்று பண்ணுவோம், இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு புதுசாக என்னன்னு பாண்டி எல்லாத்துக்கும் சமாதானம் சொல்ல எல்லாரும் படுக்கிறாங்க. அப்போது வானதி பாண்டிக்கு கால் பண்ணுறாங்க. ஏன் பாண்டி? ஆமா, இங்க நமக்கு ஒரு வீடு இருக்கும்போது நீங்க ஏன் போய் ஹோட்டல்ல எல்லாம் தங்குறீங்க? அந்த அளவுக்கெல்லாம் உன் ஆளுக்கு எங்க அறிவு இருக்கு? யாருடா இவ, இவளுக்கெல்லாம் தூக்கமே வராதா? மணி பன்னெண்டு ஆகுதுடா. சரி பேசி தொலை, குடும்பமே சோகமா இருக்குது, இவனுக்கு ரொமான்ஸ் கேக்குதாமே ரொமான்ஸ். இப்படி அஞ்சு பேர் ஒரே ரூம்ல இருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஏய் ஒழுங்கா படுத்து தூங்கு முதல்ல, இன்னொரு தடவை ஃபோன் வந்துச்சு சாவடிச்சிருவேன், தூங்கு முதல்ல. டேய் அது ஹோட்டல் ஃபோனுடா, ரிசப்ஷனுக்கு மட்டும்தான் கால் போகும், உன் வானதிக்கெல்லாம் போகாது, கம்முன்னு ஃபோனை வச்சுட்டு படுறா. நிலா நடேசன்ட்டு உயில் பத்தி கேட்க, அந்த உயில் இருக்கு எங்க இருக்குன்னு தெரியலன்னு நடேசன் சொல்றாரு. அவ்வளோ வருஷமா நீங்க தான் அந்த வீட்டில் இருந்திருக்கீங்க, உங்களோட சொந்த அண்ணன் தங்கச்சியை நம்மளை வீட்டை விட்டு துரத்தி வீட்டுக்கு சீல் வச்சுட்டாங்க. என்னம்மா பெரிய சீலு, நான் இப்பவே போய் சீலை உடைச்சு உள்ள போறேன், என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். அங்கிள் சீலை உடைக்கிற பேர் வழின்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா அப்புறம் ஜெயிலுக்கு தான் போகணும், நான் பசங்களுக்காக ஜெயிலுக்கு போக தயார் அப்படின்னு நடேசன் சொல்ல, அங்கிள் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? முதல்ல அந்த உயிலை தேடணும். நீங்கள் சீலை உடைச்சி ஜெயிலுக்கு போகிறது மட்டும் இல்லை, வீடும் நமக்கு கிடைக்காது. அதனால் அந்த உயிலை யார்கிட்டயாவது கொடுத்து வச்சிங்களா இல்லை நம்ம வீட்டில் வச்சுருக்கீங்களான்னு முதல்ல பொறுமையாக உட்காந்து யோசிங்க. அந்த உயில் இருந்தால் மட்டும்தான் நாம் நம்ம வீட்டுக்கு போக முடியும் நிலா சொல்ல, நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நடேசனும் யோசிக்கிறாருங்க. நம்ம ஒரு வீடு பார்த்து அங்கே போவோம்ப்பா, இந்த ஹோட்டலில் காசு செலவு பண்ணி தங்குறது கஷ்டம்னு சேரன் சொல்ல, நம்ம வீடு பார்த்து போயிட்டா அந்த வீட்லேயே தங்கி நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். அதனால் முதல்ல உயிலை தேடி கண்டுபிடிக்கணும், உயிலை மீட்டு நம்ம வீட்டுக்கு போகிற வழியை பார்ப்போம்னு நிலா சொல்லிட்டு இருக்கும்போதே வானதி சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி உள்ளே வர எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. சோழன் வாங்க நமக்கு ஒரு வேலை இருக்குன்னு நிலா சோழனை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஏன் வானதி இங்கெல்லாம் வந்தேன்னு பாண்டி வானதி கிட்ட மல்லு கட்டிட்டு நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.